நேற்றைய தினம் வந்து gv prakash saindhavi அவங்க ரெண்டு பேர்த்துடைய மனமுறிவு விவாகரத்து அப்படிங்கிறது வந்து அவங்க சைட்ல இருந்தே ரெண்டு பேருமே வந்து ஒஃபிஷியலாக போட்டுட்டாங்க.
ஒரு பள்ளியில் வந்து செட்டிநாடு வித்தியாசம்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் படித்து அந்த காலகட்டத்திலேருந்தே அவங்க ரெண்டு பேருக்கான ஒரு புரிதல் இருந்திருக்குது. திருமணம் வந்து 2013 நடந்த திருமணம். திடீர்னு ஒரு அறிவிப்பு. ஒரு நல்ல மியூசிக் டைரக்டர், ஒரு நல்ல பாடகி, இதை தாண்டி எந்த கான்ட்ரவர்சியும் இல்லாத ஒருத்தர் வந்து அவங்க ஒரு ஆதர்ச தம்பதிகள்னு வாங்க இல்லைங்களா. ஒரு மனமுறிவுக்கு அல்லது ஒரு கருத்து வேறுபாட்டுக்கான காரணம் என்னென்னா அந்த கணவன் மனைவிக்கு மட்டும்தான் தெரியும். சமீபத்தில் தான் வந்து அதான் ஒரு வருடத்துக்கு முன்னாடி தான் குழந்தையும் பிறந்திருக்குது. ஒரு பெண் குழந்தை, 2 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஜிவி பிரகாஷும் விஜய்க்குமான நட்புன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது யாருக்குமே தெரியாது. விஜயை தொடர்பு கொள்ளக்கூடிய, உடனே தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு 10 நபர்களில் ஜிவி பிரகாஷ் ஒருத்தர். விஜயே கூப்பிட்டுலாம் இது பண்ணார். என்ன ஜிவி, என்ன பிரச்சனை, அதெல்லாம் பேசி தீர்த்துக்குங்க, வேணாம். எல்லாருக்கும் வந்து ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு இது வெளியே தெரிஞ்சவர், ரொம்ப சாஃப்டான ஒரு நபர் வந்து ஜிவிக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய நட்பு வட்டாரலாம் கிடையாது. ஒரு குறைஞ்ச ஆட்கள் தான். எந்த ஒரு பார்ட்டி பஃப்பு இது எங்கேயும் போகிறது கிடையாது. ரெக்கார்டிங் ஸ்டூடியோ அதை விட்டால் வந்தது என்ன வெளியே வட்டாரத்தில் குடமாகுதுன்னா என்னென்னா, இவர் நடிக்க வந்தது வந்து பிடிக்கல சைந்தவிக்கு.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் கிஷோர்.
தமிழ் சினிமா ரசிகர்கள் சமீபத்தில் கொஞ்ச நாட்களாகவே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. ஏன்னா தமிழ் சினிமாவில் ரொம்ப பெரிய நட்சத்திரங்களாக ஜாம்பவங்களாக இருந்தவங்களுடைய வீட்டில் வந்து தொடர்ந்து கல்யாண நிகழ்ச்சிகள் வந்துட்டு இருந்துச்சு. அந்த நியூஸ் பார்க்கும்போது ஹாப்பியாக தான் போயிட்டு இருந்தாங்க. இப்படி ஒரு சந்தோஷமான நிலையில் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு இரண்டு நியூஸ். அதில் முதல் நியூஸ் வந்து தனுஷ் ஐஸ்வர்யா அவங்களுடைய இந்த விவாகரத்து. அது வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க பிரிஞ்சு இப்போ அது வந்து அதிகாரப்பூர்வமாக அவங்களே வந்து சொல்லிட்டாங்க பிரிஞ்சுட்டோம் அப்படின்னு. அந்த அதிர்ச்சியிலேருந்து மீண்டதுக்குள்ளேயே இப்போ நேற்றைய தினம் வந்து gv prakash saindhavi அவங்க ரெண்டு பேர்த்துடைய மனமுறிவு விவாகரத்து அப்படிங்கிறது வந்து அவங்க சைட்லேருந்தே ரெண்டு பேருமே வந்து ஒஃபிஷியலாக போட்டுட்டாங்க. என்ன சார் ஆக்சுவலாக நடந்துச்சு, ஏன் இந்த மாதிரி இப்படி?
இல்லை, பொதுவான ஒரு விஷயம் தான் சொல்லிடணும். நம்ம பேசும்போது கூட கேட்பாங்க, நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான செய்தியை பேசிக்கிட்டு இருக்கீங்களான்னு. ஒரு குடும்ப நல கோர்ட்டில் ஒரு நாளைக்கு அவ்வளோ வழக்குகள் வருது. அது சாதாரணமான ஆளிலிருந்து பெரும் கோட்டீஸ்வரர்கள், பணக்காரர்கள், செலிபிரிட்டிகள் எல்லாருக்கும் ஒரு விஷயங்கள் வருது. குடும்ப நல கோர்ட்டில் எவ்வளோ கேஸ் வந்துக்கிட்டு இருக்குது, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அது தீர்ப்பு சொல்லிகிட்டு இருக்காங்க, இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு பிரபலம் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்பொழுது இது கொஞ்சம் நம்ம பேசக்கூடிய ஒரு விஷயம், பரபரப்பான ஒரு விஷயமாக மாறுது. அதில் சொல்கிற மாதிரி நீங்கள் தனுஷ் ஐஸ்வர்யா கோர்ட்டு சொல்லுங்க, ஒரு 6 மாதம் காலம் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. திடீர்னு பார்த்தா gv prakash saindhavi இப்படி அந்த விவாகரத்து. அதுக்காக அப்படியே ஒவ்வொன்றா ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு இது வச்சு, நான் கூட இதை ரொம்ப டீப்பாலாம் பேசக்கூடாது. ஏன்னா நம்ம ஒரு ஒரு மனமுறிவுக்கு அல்லது ஒரு கருத்து வேறுபாட்டுக்கான காரணம் என்னென்னா அந்த கணவன் மனைவிக்கு மட்டும்தான் தெரியும். அது அதை தாண்டி நம்ம வெளியே இருந்து 1000 பேசிடலாம். அது இட்டு கட்டி பேசுறது, உள்ளே வச்சு ஜோடனை பண்ணி பேசுறதெல்லாம் தவறான ஒரு விஷயம். ஓகே, ஆனாலும் வந்து ஒரு நல்ல மியூசிக் டைரக்டர், ஒரு நல்ல பாடகி, இதை தாண்டி எந்த கான்ட்ரவர்சியும் இல்லாத ஒருத்தர் வந்து அவங்க ஒரு ஆதர்ச தம்பதிகள்னு வாங்க இல்லைங்களா, அது மாதிரியான இருந்தவங்க.
சார் கிட்டத்தட்ட ஒரு 11 வருஷம், அதாவது அவங்க சேர்ந்தப்ப இருந்து அவங்களுடைய அந்த பாடல்கள் 2 பேருமே சேர்ந்து அவங்க பாடினது இவங்க மியூசிக் போட்டது வந்து எல்லாமே ஹிட்டான ஒரு காம்போ. அப்படி இருக்கும்போது இப்போ தனுஷ் ஐஸ்வர்யா மேட்டர் எடுக்கும்போது கூட அது ஒரு 2 வருஷம் அது ஒரு நியூஸாக போயிட்டு இருந்துச்சு. அவங்க ஃபர்ஸ்ட் பிரிஞ்சாங்க, அதுக்கப்புறமா இருந்துச்சு.
ஆமாம்,
இது வந்து டோட்டலாகவே அவங்க சைடு இருந்தே அதிகாரப்பூர்வமாக அவங்களே போட்டுட்டாங்க. இப்போ அதுதான் சார் எல்லா மக்களுடைய கேள்வியே.
இல்லை உண்மைதான். நீங்கள் சொன்ன மாதிரி தனுஷ் ஐஸ்வர்யா, அதாவது தனுஷ் வந்து ஒரு ட்வீட் போட்டார், அந்த ட்வீட்டு பேசப்பட்டது. அப்புறமா நீங்கள் சொன்ன மாதிரி 2 வருஷம் ஆகிடுச்சு. 2 வருஷத்துக்கு அப்புறம் 2 பேரும் வந்து பரஸ்பர இதோடு நாங்கள் வந்து பிரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரியான கேள்வி இருக்குது. ஒரு பள்ளியில் வந்து செட்டிநாடு வித்தியாசம்னு நினைக்கிறேன். 2 பேரும் படித்து அந்த காலகட்டத்துலேருந்தே அவங்க 2 பேருக்கான ஒரு புரிதல் இருந்திருக்குது. அப்புறம் ஒரு மியூசிக் டைரக்டராக அவங்க ஒரு பாடகியாக வந்திருக்காங்க. ரைட்டு. இது திருமணம் வந்து 2013 நடந்த திருமணம். நீங்கள் சொல்கிற மாதிரி திடீர்னு ஒரு அறிவிப்பு, 11 வருஷம், 11 வருஷத்துக்கு அப்புறம் இவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு. நீங்கள் ஜிவி பிரகாஷ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஜிவி பிரகாஷோடைய அப்பா வெங்கடேஷ் அவர் வந்து டி நகரில் ஒரு தொழிலதிபர், சின்ன தொழிலதிபர். அவர் ஜவுளி கடையெல்லாம் கூட இருக்குது அப்படின்னு சொல்லுங்க. அவங்க அம்மா ரெகேனான்னு தெரியும். திருமணம் ஆகும்பொழுது அவங்க காஞ்சனா. ஆமாம், அப்போ வந்து அவங்க கன்வெர்ட் ஆகலை, முஸ்லீமாக கன்வெர்ட் ஆகலை. கன்வெர்ட் ஆன பிறகு அவங்களுக்குள்ளே என்ன இதுவாகுது, இவர் அப்பா கூடயே வளர்றாரு. தாய் மாமன் ஏஆர் ரகுமான் அவர் தான் இவரை பாடகராக எல்லாருக்குமே தெரியும். இந்த சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலு, அதுலேருந்து தொடங்கின பயணம் தான் ஜிவி பிரகாஷ்க்கு. தொடங்கி அந்த பாட்டுக்கு அப்புறம் அவருக்கு ஒரு இசை ஆர்வம் வந்து தம் மாமாக்கிட்டே போய் கற்றுக்காமல் மற்ற வெளியே ஏதோ ஒரு குருமார்கள் அல்லது மியூசிக் டைரக்டர்கிட்ட கற்றுக்கிட்டு அவர் மியூசிக் டைரக்டராக வந்திருக்கார் வந்து ஜிவி பிரகாஷ்.
இப்போ இந்த மனமுறிவு அப்படிங்கிறது வந்து இப்போ அந்த நியூஸ் அவங்க சைட்லேருந்து வந்தப்போ ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. ஆனால் இந்த ஒரு பிரச்சனை வந்து ரொம்ப நாட்களாகவே போயிட்டு இருந்திருக்கு. விஜய் அவர்கள் கூட இதில் வந்து இடப்பட்டு அவங்களுக்கு சைட்லேருந்து அட்வைஸ் மாதிரி ஒரு அண்ணனா, ஏன்னா ஜிவி பிரகாஷ் விஜய் அவர்களுடைய இது நல்லாவே தெரியும், ஏன்னா 2 பேர் நல்லாவே க்ளோஸு. ஸோ எல்லாமே அந்த மாதிரி நியூஸும் கேள்விப்படுறோமே சார், அது எந்த அளவுக்கு உண்மை?
இல்லை, அது உண்மைதான். வந்து நம்ம விசாரிச்சப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை ரொம்ப நாளாக ஓடிக்கிட்டு இருக்குது. அவங்களுக்குள்ள என்ன இப்போ எதுவும் தெரியல. இப்போ சமீபத்தில் தான் வந்து, அதான் ஒரு வருடத்துக்கு முன்னாடி தான் குழந்தையும் பிறந்திருக்குது, ஒரு பெண் குழந்தை, 2 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். இடையில இவங்களுக்கு போகும்போது ஜிவி பிரகாஷும் விஜய்க்குமான நட்புன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது யாருக்குமே தெரியாது. விஜயை தொடர்பு கொள்ளக்கூடிய, உடனே தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு 10 நபர்களில் ஜிவி பிரகாஷும் ஒருத்தர். சில பேருக்கு வந்து ஒரு 3 செல்ஃபோன் வச்சுருப்பாங்க பெரிய ஆட்கள் வந்து.
ஒரு மெசேஜ் போடுறதுக்குன்னு ஒரு செல்ஃபோனு, இந்த பகலில் கூப்பிட்டா மட்டும் எடுக்கிறதுக்குன்னு ஒரு செல்ஃபோனு, 24 ஹவர்ஸும் வந்து நீங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் அப்படின்ற மாதிரியான இது. அப்படி ஒரு 10 பேர்கிட்ட இருக்கிற நம்பர் வந்து gv Prakash கிட்ட இருக்குது. அதுக்கு இந்த தலைவா பட சமயத்தில் ரீ ரெக்கார்டிங் இதில் அப்புறம் வந்து சில பேர் எதுக்கு பிடிக்குதுன்னே தெரியாது இல்லைங்களா. அதுவும் வந்து விஜய்க்கு அந்த ஜிவி பிரகாஷோட அந்த ஒரு ஒரு சைலண்ட்டாக இருக்கிற அந்த குணம் வந்து எதையும் ஈஸியாக எடுத்துக்கிறது, விமர்சனம் பண்ணாதது யாரையும். செட்டுக்குள்ளே வந்தாருன்னா அவர் பாட்டுன்னு ஏறக்குறைய ரகுமான் மாதிரி தான் அவர் இருப்பார். அப்படி யாரை பற்றி யாரும் புறம் பேசுறது கிடையாது, ஏதாவது பேச சிரிச்சுக்கிட்டு அப்படிங்களா அப்படின்னு போயிடுறது. இன்னும் சொல்ல போனால் வந்து இன்றைக்கி விஜயோடைய ரைட்டன் மாதிரி இருக்கார் இல்லைங்களா ஜெகதீஷ் பழனியப்பன். அவர் முதல்ல gv Prakash கிட்ட தான் இருந்தார். தலைவா சைன்
ஓ, ஜிவி பிரகாஷோடைய கிட்ட இருந்துட்டான், அப்புறம் விஜய் அவர்கள்கிட்ட.
அங்கே தான் இருந்தார். அப்போ தான் அந்த சோஷியல் மீடியாக்கள்லாம் வளர்ந்து கோயம்புத்தூர்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து அப்படி தான் இதுவாகி gv Prakash தன்னுடைய சோஷியல் மீடியாக்களை வந்து ஒரு அட்மினாக இருக்கிறதுக்கு ஒரு நபர் வேணும்போது கோயம்புத்தூரில் ஒரு பையன் இருக்காப்புல, பிரமாதமான ஒரு நபர் வந்து இதெல்லாம் அப்போ தான் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த ட்விட்டர் இதெல்லாம் வந்து ஃபேஸ்புக்கு இதெல்லாம் ஃபேஸ்புக்கெலாம் கூட வந்துருச்சு. இதை கையால் தெரிஞ்ச ஒரு நபர் வேணும், ஏன்னா எதிர்காலம் அதுதான் அப்படின்னு. அப்போ இந்த தலைவா படத்தினுடைய ரீ ரெக்கார்டிங், போஸ்ட் ப்ரொடக்ஷன், டப்பிங் அது இதெல்லாம் போயிட்டு இருக்கும் பொழுது இவர் அந்த ஓடி ஆடி ஜெகதீஷ் வேலை செய்கிறது அந்த இதெல்லாம் விஜய்க்கு பிடிச்சி போய் gv Prakash கிட்ட கேட்டாராம் வந்து, இப்படி ஒரு பையன் வேணும் எனக்கு அப்படின்னு. இவரையே கூட்டும் போங்கன்ட்டாராம். அப்படியே நடந்தாங்க அது, இவரே கூட்டும் போங்க நீங்கள் அப்படின்னு. அதுக்கெல்லாம் ஒரு பெரிய இது வேணும் வந்து. அந்த நட்பு வந்து இன்றைக்கி வரைக்கும் தொடருது. இந்த விஷயம் விஜய்க்கு தெரிஞ்சு விஜயே கூப்பிட்டுலாம் இது பண்ணார் வந்து, என்ன ஜிவி ஏன் என்ன பிரச்சனை அதெல்லாம் பேசி தீர்த்துக்குங்க, வேணாம், எல்லா குடும்பத்துலேயும் உள்ள பிரச்சனை தான், எல்லாருக்கும் வந்து ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு இது, நீங்கள் வெளியே தெரிஞ்சவர் ரொம்ப சாஃப்டான ஒரு நபர் வந்து இதெல்லாம் கூட வந்து பேசியிருக்காரு. அதையும் தாண்டி அவங்களுக்குள்ள சரி ஒரு மியூச்சுவலாக பிரிஞ்சு போயிடுவோம் நம்ம, இதுதான் சரியான ஒரு விதம் வந்து அது ரைட் ஓகே.
சார், இப்போ விஜய் ஜிவி பிரகாஷ் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அந்த தெறி படத்துக்கு அப்புறமா அவங்க காம்பினேஷன் பெருசாக எங்கேயுமே ஜாயிண்ட் ஆகலை. அதுக்கப்புறம் அனிருத், ஏஆர் ரஹ்மான் இப்படி மாறி மாறி தான் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அந்த சினிமா தாண்டி அந்த பர்சனல் இதில் வந்து விஜய்க்கும் ஜிவி பிரகாஷ்க்கும் நல்ல ஒரு உறவு இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட தெறி படத்துக்கு அப்புறமா ரொம்ப ஒரு பெரிய கேப், ஜிவியும் விஜய் இப்போ வரைக்கும் ஒன்றும் காம்போ சேரவே இல்லை. ஸோ அப்படி ஒரு க்ளோஸ் ஆகிறதுக்கான ஒரு இது என்ன சார் விஜய்?
இல்லை அதுதான் ஏதோ ஒரு புரிதல் ஒன்று இருக்கு இல்லைங்களா உங்களுக்கு. திடீர்னு ஒருத்தர் பிடிச்சி போயிடும் அந்த இண்டஸ்ட்ரியில். ஜிவிக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய நட்பு வட்டாரெலாம் கிடையாது வந்து, குறைஞ்ச ஆட்கள் தான் அதிகம். எந்த ஒரு பார்ட்டி பஃப்பு அப்புறம் அது அது இது இது எங்கேயும் போகிறது கிடையாது. ரெக்கார்டிங் ஸ்டூடியோ அதை விட்டால் வந்தது வேறு எதுவும் கிடையாது. நடிக்கிறதுல gv Prakash வந்து சமீப காலமாக நல்ல மியூசிக் டைரக்டருங்க. முதல் படம் வெயில், வெயில் வந்தவொடனே பட்டையை கிளப்பிச்சு வந்து அந்த படம் முடிஞ்சவொடனே வசந்த பாலனுங்க அவருக்குமே வந்து ஒரு பெரிய கேப் வந்து விழுந்தது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குசேலன் அது இது ஆடுகளெல்லாம் வேறு லெவலில் கொண்டு போயிடுச்சு. அதுவும் கூட சொல்லியிருந்தாங்க வந்து வெற்றிமாறன்னா நீங்கள் ஸ்பெஷலாக மியூசிக் பண்ணி கொடுப்பீங்களா அப்படின்னு போது கூட ஒரு சின்னதாக சிரிச்சுக்கிட்டு எல்லா இதுக்கும் கீபோர்டுக்கும் ஒரே மாதிரி தான் நான் இது பண்ணுறேன், அவர் எங்கிட்ட இருந்து வேலை வாங்குறதுல இருக்குது அப்படின்னு. நீங்கள் தெறி படத்துக்கு அப்புறம் ஒரு படம் கூட ஜிவியும் விஜயும் பண்ணுற மாதிரியான ஒரு இதெல்லாம் வந்து விஜயை கூட ஓகே பண்ணி அந்த சமயத்தில் ஜிவி படங்களில் தொடர்ச்சியாக நடிச்சிட்டு இருந்தாப்புல. இப்போ பிரச்சனையாக கூட என்ன வெளியே வட்டாரத்தில் கோடமாகுதுல என்னென்னா, இவர் நடிக்க வந்தது வந்து பிடிக்கல சைந்தவிக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் பேசுகிறாங்க. அது என்ன இவ்வளோ இத்தனை படம் நடித்தாச்சு இதுக்கப்புறம் பிடிக்கலன்னு அது எந்த விதத்தில் கொண்டு வந்து நிறுத்துறாங்கன்னா ஒரு கிசு கிசு மாதிரி கொண்டு வந்து நிறுத்துறாங்க.
இப்போ என்னோட கேள்வி அதுதான் சார்.
ஆமாம்,
அதாவது மியூசிக் டைரக்டராக அது இன்ட்ரோ ஆகி மியூசிக் டைரக்டராக இருக்கும் போது தான் கல்யாணம் நடந்து ஒரு சூப்பரான நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு. அவர் வந்து ஒரு நடிகனாக அடி எடுத்து வச்சு கிட்டத்தட்ட ரொம்ப வருஷங்கள் ஆச்சு, நிறைய படங்கள் பண்ணிட்டார் கிட்டத்தட்ட. இப்போ ரீசெண்டாக gv Prakash அப்படின்னு அவங்களுடைய படங்கள் எடுத்து பார்த்தாலுமே, அது மீன் நடிக்கிற படங்கள் எடுத்து பார்த்தாலுமே அது மீது ஒரு பிம்பம் கிரியேட் பண்ணுறாங்க. அதாவது gv Prakash நடித்தா இந்த படத்தில் இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு. அந்த வந்து எங்கே வந்து நிற்குதுன்னா நீங்கள் சொன்ன கிசு கிசு அதுக்குள்ளே வந்து நின்னுது. ஸோ இப்போ மக்களோட கேள்வியே வந்து அதுதான், அந்த கிசு கிசுவால் தான் ஏதோ பிரச்சனை. ஏன்னா தனுஷ் ஐஸ்வர்யாவோட மனமுறிவுக்கு நிறைய விமர்சனங்கள்ல ஒன் ஆஃப் the இதாக இருந்தது வந்து அந்த கிசு கிசு தான். தனுஷ் அவர்களுக்கு ஐஸ்வர்யா அவர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்து அதை தான் இப்போ gv Prakash மீதும் குற்றம் சாட்டுறாங்க. அது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அது வந்து எப்படின்னா, நீங்கள் சைந்தவி வந்து ஒரு சினிமா தெரியாத ஒரு பெண்ணாக இருந்து, இல்லை சரி இவர் வந்து கணவன் முதல் படத்தில் பென்சிலில் ஏதோ ஒரு முதல் படத்தில் நடிக்க வந்து அப்பயே தடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் நடிக்கக்கூடாதுங்கன்னு சொல்லியிருந்தாங்கன்னா அப்போ ஒரு ரைட்டு, இப்போ குடும்பத்தில் இது எல்லாம் தெரிஞ்சு தான் வந்திருக்காங்க ரைட். ஆனால் இதெல்லாம் ஒரு காரணமாக நம்ம சொல்ல முடியாது. இத்தனை படம் பண்ணிட்டாப்புல gv Prakash. பெரும்பாலும் கான்ட்ரவர்சி எதுவும் எனக்கு தெரிஞ்சு கிசு கிசுன்ற மாதிரி வரும் வந்து கிசு கிசு கூட கிடையாது. எனக்கு தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா இந்த த்ரிஷால நயன்தாரா படம் சமயம் முடிஞ்சு அந்த பொண்ணு கயல் ஆனந்தி, ஆக்சுவலாக அவன் வந்து அந்த பட டைரக்டர் யார் இப்போ அஜித் வச்சு பண்ணுறார், ஆதிக் ரவிச்சந்திரன் gv Prakash சேர்ந்து இது ஒரு காமெடி படம்னு என்னை நடிக்க வச்சு உள்ளே பார்த்தா அடல்ட் காமெடி, எனக்கு இந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து மோசமாக கொடுத்தாங்க, இதுக்கெல்லாம் இவங்க ரெண்டு பேரும் தான் காரணன்ற மாதிரி அப்போ சொன்னது.
ஆதிக் ரவிச்சந்திரன்
அப்புறம் அந்த கயல் ஆனந்தியே வந்து கயல் ஆனந்திக்கு gv Prakash ரெக்கமெண்டேஷன் பண்ணுறாரு அப்படிலாம் ஓட ஆரம்பிச்சது. பத்திரிகையாளர் கூட நேரடியாக கேட்டாங்க, ஏன்னா இப்படிலாம் அப்படின்ற அளவுக்கு அவர் சொன்னார் வந்து அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க, அடுத்தடுத்து இந்த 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 சில ஜோடி வந்து கரெக்டாக இருக்குன்ற மாதிரியான ஒரு விஷயம் இல்லைங்களா. அதில் வந்து ப்ரொடியூசரும் டைரக்டரும் சார் உங்களுக்கு ஜோடி வந்து ஆனந்தி அப்படின்னாலும் அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தை அதை கட் பண்ணியே விட்டாப்புல, வேணாங்க நீங்கள் வேறு யாராவது கதாநாயகி. அப்புறம் பேச்சுலர்னு ஒரு படம் வந்தது, அந்த திவ்ய பாரதி இவருக்குமான அந்த கெமிஸ்ட்ரி இதையெல்லாம் தாண்டி படங்கள் அவர் பாட்டு நடிச்சிட்டு இருக்கார். சமீபமாக பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ராமசாமின்னு அவருக்கு பேரையும் வச்சு வெள்ளிக்கிழமை அதையும் வந்து ஸ்டேஜிலே சொன்னார், நான் வந்து வெள்ளிக்கிழமை நடிகர்னு எனக்கு சொல்லிட்டாங்க அப்படின்னு.
ஜெய்சங்கருக்கு அப்புறமா இப்போ அந்த பொசிஷன் அவருக்கு கிடைக்கிற மாதிரி.
ஜெய்சங்கர் இருந்தார்னா அது வேறு. ஏன்னா ஏறக்குறைய ஜிவி பிரகாஷும் ஜெய்சங்கரையும் கூட சொல்லலாம் ஒரு விதத்தில். ஜெய்சங்கர் காலத்தில் என்னென்னா ஜெய்சங்கர் படம் வந்து ஒரு மினிமம் வெற்றின்னு ஒரு மினிமம் கேரண்டின்னு ஒன்று இருக்கும். அதே போல் தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவருடைய கார் டிரைவரு, வீட்டில் வேலை பார்த்தவங்க, ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜரு, அவருக்கு மேனேஜராக இருந்தவங்க எல்லாரையும் வந்து ப்ரொடியூசராக மாற்றிடுவார். இவர் கால் ஷீட் கொடுத்து. gv Prakash கூட ஒரு கராரான ஆள் கிடையாது.
ஏன்னா படம் நடித்தேன்னா வந்து மியூசிக்கு வந்து சம்பளம் வாங்க மாட்டேன். அப்புறம் நிறைய இடத்துல பேமெண்ட்லாம் வந்து விட்டு கொடுத்துருக்காரு. இவ்வளோ தாங்க எனக்கு கொடுக்கணுன்ற மாதிரியான ஒரு விஷயம் கிடையாது. கதை நல்லா இருந்தால் பரவாயில்லைங்க, நீங்களே கொடுங்க. எனக்கு ஒரு ப்ரொடியூசர் சொன்னார் வந்து, இவர் இந்த படம்னு நினைக்கிறேன் வரல, சீனுராமசாமியோட படம். என்ன பண்ணார், மதுரையில் வந்து ஷூட்டு ஃப்ளைட்டு போட்டு வச்சுருந்தா அந்த டிக்கெட்லாம் ரிட்டர்ன் கொடுத்துட்டு, சார் இதை ரிட்டர்ன் இது பண்ணிவிடுங்க, டிக்கெட் போடாதீங்கன்னு சொல்லிட்டு அவரோட பென்ஸ் கார் எடுத்துன்னு வராப்புல. என்னன்னு கேட்டால், சார் வர வழியெல்லாம் அப்படி நின்று எங்கேயாவது ஒரு இடத்துல டீ சாப்பிட்டு இளநீர் சாப்பிட்டு இப்படி ஆன் ரோடாக வந்தால் நல்லா இருக்குங்க. அதுக்கு ஏதோ கார், அந்த காருக்கு அவ்வளோ பெட்ரோல் பிடிக்கும், அதில் வராப்புல, அவர் சொந்த செலவில் வராப்புல. அதெல்லாம் ஒரு சினிமாவில் ஒரு நல்ல குணம், அதெல்லாம் தெரிஞ்சு ஒரு நடிகனாக இப்படி இருக்கணும்னு. ஆனால் படங்கள் எதுவும் தொடர்ச்சியாக பாருங்கள், கடந்த மாதம் தான் நினைக்கிறேன் 3 படம் அடுத்தடுத்து தான் ரிலீஸ் ஆச்சு வந்து. அது கூட சொல்லியிருந்தார், இந்த கோவிட் காலகட்டத்தில் இதெல்லாம் கம்மிட்டான படங்கள் இப்போ தான் அது ஒரு விடிவு காலம் வந்து ரிலீஸ் பண்ணால் போதுன்ற ரேஞ்சில் வரும்பொழுது அடுத்தடுத்து வர்றதுனால என்ன வெள்ளிக்கிழமை ஹீரோன்றாங்க அப்படின்னு. அதை கூட இது பண்ணல, ஐஸ்வர்யா ராஜேஷும் தன்னை வந்து வெள்ளிக்கிழமை ஹீரோயின் வந்து சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் தாண்டி நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு கிசு கிசுக்குள்ளே ஒரு வேற ஒரு ஒரு நடிகைக்கும் இவருக்குமான ஒரு தொடர்பு அப்படின்றதுக்குள்ளே வந்து அடைக்க முடியாது. அது அவங்க 2 பேரும் எங்கேயுமே பேசிக்கல. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ காலம் ஓடிக்கிட்டு இருக்குது இந்த விஷயம் அப்படின்னு, இந்த கருமேகங்கள் கலைகின்றன அப்படின்னு தங்கர் பச்சானுடைய படம், அதனுடைய ஆடியோ லான்ச்சு கலைவாணர் அரங்கில் வச்சுருந்தார். இப்போ சைந்தவியும் கலந்துக்கிட்டாங்க, ஒரு பாட்டு பாடியிருந்தாங்க. இப்போ அதில் நிகழ்ச்சி தொகுப்பாளரை வந்து நடிகர் gv Prakash, அப்புறம் வந்து மியூசிக் டைரக்டர், அப்புறம் பாடகர், இந்த 3 பேரில் எவ்வளோ மார்க் கொடுப்பீங்க யாராக இருக்குது அப்படின்னு 3 பேருக்கு 100ன்னு சொல்லி அந்த முகத்தில் ஒரு இதுவே இருக்காது. அப்புறம் ஜிவி அவங்கள வச்சு பேசுவாங்க, 2 பேரும் வந்து ஒரு ஜெல்லே இருக்காது. வந்து அதுலேயே தெரிய ஆரம்பிச்சிருக்கும் என்னடா அது 2 பேருமே ஒரு நான் சிங்கில் பேசிக்கிட்டே இருப்பாங்க வந்து. அப்போ கூட ஒரு மாதிரி விமர்சனங்கள்லாம் பேச ஆரம்பிச்சது. ஆனால் அது வெளியே தெரியவே இல்லை எந்த விதத்துலையும் வந்து. ஏன்னா இவர் டி நகர்னா saindhavi வந்து வெஸ்ட் மாம்பலம், அடுத்து ஒரு 500 மீட்டரில் தான் வந்து மாமியார் வீடு. இதெல்லாம் கூட ஒரு காரணமாக சொல்லியிருந்தாங்க வந்து. மனசு ஒத்த ஒரு தம்பதியருக்குள்ளே ஏதோ ஒரு சின்ன ஒரு விஷயம் கருத்து வேறுபாடாக மாறி இருக்குது. அது அவங்களுக்கே வெளிச்சம். அது அது ஒரு குடும்ப நல கோர்ட்டுக்கு வரும்பொழுது அங்கே அதை எடுத்துக்கும் பொழுது அங்கே இருக்கிற வழக்கறிஞர்கள், நீதிபதிகள் அது எப்படி வந்து அவங்களுக்கு அந்த மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் கொடுக்குறாங்க அப்படின்றது வந்து தெரிய வரும். இதை ரொம்ப போட்டு நம்ம வந்து இதில் கண்ணு மூக்கு காது வச்சு பேசுறதுல நாகரிகமான ஒரு விஷயமே கிடையவே கிடையாதுன்ட்டு அதுதான் உண்மை.
ஆமாம் சார், அந்த கண்ணு மூக்கு காது வச்சுன்னு பேசும்போது தான் இன்னைக்கு இருக்க இந்த டிஜிட்டல் உலகம் மெயின் அந்த சமூக வலைதளங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு நியூஸ் வந்த உடனே அதை வந்து பல தரப்புலையும் கொண்டு போய் ரீச் பண்ண வைக்கிறதுக்காக என்னென்னமோ விஷயங்களை அதில் ஆட் பண்ணி கொண்டு போய் வைக்கிறாங்க. இப்போ gv prakash saindhavi இதுலேயே வந்து அவங்க அதிகபட்சமாக அதில் வந்து அந்த கிசு கிசு அந்த இதை பற்றி வச்சு தான் டோட்டலாகவே இருந்தாங்க. பட் அதெல்லாம் தாண்டி அவங்களே அந்த அவங்க கொடுத்த அந்த அறிக்கையில் வந்து சொல்லியிருந்தாங்க, இது வந்து ஒரு கருத்து வேறுபாடுனால தான், அதனால் ரெண்டு சைட்ல இருந்துமே நாங்கள் வந்து மியூச்சுவலாக தான் இது பண்ணுறோங்கிறது ஒரு டீசெண்டான நோட்டாக கொடுத்துட்டாங்க. ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக இப்போ இருக்க இந்த டிஜிட்டல் மீடியா இந்த இதெல்லாம் பண்ணுறதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க? அது மீது உங்களுடைய கருத்து?
இல்லை, உங்கள் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்து ஒரு சென்சார் இருந்தது. அதை தாண்டி டிஜிட்டல் மீடியாவுக்குள்ளே வந்து நீங்கள் என்ன வேணாலும் பேசலாம்ன்ற ஒரு சுதந்திரத்தை வந்து தவறாக எடுத்தது மிகப்பெரிய தவறு. வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து கண்ணு மூக்கு வைத்து மட்டும் பேசாமல் இது கூட வந்து சொல்லியிருந்தாங்க. திடீர்னு ஜிவி பிரகாஷ் அமித்ஷாவை மீட் பண்ணியிருந்தார். அது பார்த்திங்கன்னா சைந்தவி அவங்க ஃபேமிலி வந்து ஏதோ பிஜேபி சம்மந்தப்பட்டவர்கள், அவங்க இதுனால இதனால தான் போய் இவர் மீட் பண்ணார் அண்ணா. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக களத்தில் இறங்கின ஒரு நீட்டு எதிர்ப்பு, அப்புறமா வந்து எங்கேயாவது ஒரு பிரச்சனை, யாராவது ஒரு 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 குழந்தைக்கு வந்து ஃபீஸ் கட்ட முடியல, படிக்க முடியல அப்படின்னா அவங்களுக்கு உதவி பண்ணுறது, அதை நிறைய பப்ளிசிட்டிலாம் பண்ணாமல் பண்ணியிருக்காரு. ஜிவி பிரகாஷோட இன்னொரு முகமும் ஒன்று இருக்குது வந்து. அதே சமயம் அமித்ஷாவை மீட் பண்ணதுக்கான காரணம் வந்து என்னென்னா இதுவே கிடையாது. வந்து இவர் ஒரு ஆல்பம் பண்ணி கொடுத்தாப்புல, ஒரு மியூசிக் ஆல்பமோ ஒரு வீடியோ ஆல்பமோ, ஒரு அதாவது வந்து ஒரு யாரோ ஒரு தலைவர்களுடைய பற்றிய ஒரு டாக்குமெண்ட்ரிக்கு அதனுடைய டைரக்டர் வந்து அமித்ஷாவுக்கு ரொம்ப க்ளோஸ் அவர். எனக்கு தெரிஞ்சு அவர் ராஜசேகர்னு நினைக்கிறேன் அவர் டைரக்டர் பேரை வந்து. அந்த படம் வந்து சத்தியம்னு ஒரு படம் வந்து அந்த படத்தோட டைரக்டர் அவர். அவர் என்ன பண்ணியிருக்காரு, வாங்க சார் மீட் பண்ணுங்கள் சென்னைக்கு வந்தப்போ. சரி சொல்கிற ஒரு டைரக்டர் சொல்கிறார், மீட் பண்ணுறதுலாம் என்ன இருக்குது அப்படின்னு மீட் பண்ண, அது ஒரு காரணமாக வச்சு அதை பேச ஆரம்பிக்கிறாங்க வந்து. அதான் தவறான ஒரு விஷயம் வந்து. நீங்கள் சொல்கிற மாதிரி இன்றைக்கு நீங்கள் கேட்டீங்க இல்லையா, இந்த சமூக ஊடகத்தை மிக சரியாக பயன்படுத்திக்க வேண்டும். இது வந்து நீங்கள் ஒரு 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 இன்ச்சு அதிகமாக பயன்படுத்தினாலும் தவறு, ஒரு இன்ச்சு கம்மியாக இது பண்ணாலும் அது இதுவான ஒரு விஷயம் கிடையாது வந்து. ஏன்னா உங்களுக்கு இதில் இருக்கிற ஒரு பெரிய சௌகரியம் என்னன்னு சென்சார் கிடையாது அப்படின்ற ஒரு விஷயம் தான் அது. அது எவ்வளோ பெரிய பாதிப்பை உண்டாக்குன்றது வந்து சமீப காலமாக சில இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அதனால் இந்த மேட்ரு வந்து ரெண்டு பேருக்குமான ஒரு விஷயம் வந்து அதை நாகரிகமான முறையில் ஒரு அறிக்கை மாதிரி கொடுத்து இதாங்க காரணம், நீங்கள் இதோடு நிறுத்திக்கங்க அப்படின்ட்டுலாம் அதோடு நம்ம நிறுத்திக்கிறது தான் நல்லதுன்னு கூட எனக்கு தோணுது வந்து.
நேர்காணலோட இறுதி கேள்வியாக, நேற்றைய தினம் இந்த செய்தி வந்தோடனே எல்லாருக்கும் அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. இது வந்து அவங்களுடைய ரியல் லைஃப்பில், ஆனால் ரியல் லைஃப் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது சினிமாக்குள்ளே அவங்க பயணித்த அந்த ஒரு நாட்கள், அதாவது அவங்களுடைய அந்த சாங்ஸ் எல்லாமே வந்து அவ்வளோ ஹிட்டாக இருக்குது. அந்த காம்போ வந்து இனி வரக்கூடிய நாட்களும் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா சார்?
நிச்சயமாக அது வாய்ப்பு இல்லை. இவ்வளோ தூரம் பிரிஞ்ச பிறகு அது வந்து வாய்ப்பு இல்லை வந்து. அந்த குழந்தை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது, அது நிச்சயமாக தாய்கிட்ட தான் இருக்கும். நீங்கள் சொல்கிற மாதிரி இவ்வளோ தூரம் வச்சு பிரிஞ்ச பிறகு வாங்க என் இதில் வந்து ஒரு சாங் பாடிட்டு போங்கன்னு சொல்ல முடியும், எப்படி சொல்ல முடியும் வந்து? அது நல்லாவும் இருக்காது. இல்லை நான் வந்து உங்கள் இந்த படத்துக்கு வந்து ஒரு சாங் பாடிட்டு போகிறேன் அப்படின்னு ஒரு சாத்தியமும் கிடையாது வந்து. நம்முடைய இது என்னென்னா, சரி நீங்கள் ஏதோ ஒரு பிரச்சனையினால நீங்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு முடிவு எடுத்துட்டீங்க, கோர்ட்டும் அதுக்கு ஒரு கால அவகாசம் கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா டக்குன்னு வந்து கொடுத்துட மாட்டாங்க. அந்த கால அவகாசத்தில் நீங்கள் உட்காந்து பேசினா எல்லாம் சரியாயிடும். நீங்கள் வந்து எல்லாமே சொல்கிறது பெரியவங்க சொல்கிறது என்ன வந்து, நீங்கள் ஊருங்கள்லாம் நடக்கணும் இல்லைங்களா, ஊருங்களில் வந்து இந்த மாதிரியான ஒரு நமக்கு இன்னும் நடந்துகிட்டு இருக்குது கிராமப்புறங்களில் ஒரு மனமுறிவு, ஒரு அப்போ பஞ்சாயத்து பேசுவாங்க வந்து.
பஞ்சாயத்து பேசும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க, எல்லாம் பேசி தீர்த்துக்கலாம்பான்னுவாங்க. அந்த பேசி தீர்த்துக்கலாம்ன்றதுக்கான இது என்னென்னா, மறுபடியும் நீங்கள் ஒரு முறை வந்து பேசுங்க, அது என்ன விஷயமோ. ஒரு மெல்லிசான ஒரு ஈகோ தான் சார் எல்லாத்துக்குமே ஒரு காரணம். அது இது கூட சைந்தவி ஜிவி பிரகாஷுக்கான ஒரு பிரச்சனை என்னென்னா, வந்து சைந்தவி அவங்க ஃபேமிலியை ரொம்ப ஒரு கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிற மாதிரி, இவங்கள் சம்பாதிக்கிறதெல்லாம் அவங்க ஃபேமிலிக்கு கொடுக்குறாங்க, இந்த ஃபேமிலி கூட ஒரு அட்டாச்மெண்ட்டே இல்லாமல் இருக்காங்க gv prakash ஃபேமிலிக்குள்ளே அப்படின்ற மாதிரியான ஒரு வதந்தி தான் இருக்குது வந்து. இது கூட ஒரு மெயினான காரணமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப சின்ன காரணம் வந்து எல்லா இதுக்கும் உண்டு. ஒரு என்ன சொல்கிறது வந்து ஒரு கணவன் மனைவி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. கணவன் சம்மந்தப்பட்ட உறவினர்கள் வந்தால் மனைவி சரியாக கவனிச்சிக்க மாட்டாங்க, மனைவி சம்மந்தப்பட்ட உறவினர்கள் வந்தாங்கன்னா அது பார்த்து எல்லா இடத்துலையும் இருக்குது வந்து. இது இதை வந்து ஈஸியாக சில பேர் கடந்து போயிடுவாங்க, சில பேர் பேசி தீர்த்துப்பாங்க. இந்த ஈகோ தான். தனுஷ் ஐஸ்வர்யா பிரச்சனை கூட இதுதான் காரணம்ட்டு பேசப்படுது. சம்பந்திகள் வந்து இவங்க கொஞ்சம் ஹைடெக்காக பெரிய லெவலில் இருக்கும், சூப்பர் ஸ்டாருடைய குடும்பம் எப்படி, கஸ்தூராஜ் அது இவங்க அந்த வீட்டுக்கு வந்த பொழுது ஏதோ சின்ன ஒரு அவமரியாதை நடந்ததுனால அது தனுஷுக்கு பொறுத்த முடியாது. அது வந்து கணவன் மனைவிக்குள்ளே நடந்த ஒரு கருத்து வேறுபாடு, ஒரு விவாதம், ஒரு பேச்சுவார்த்தை, ஒரு முரண்பாடு, இதுதான் விவாகரத்தை வெடிச்சிருக்குதுன்னு மேபி gv Prakash விவகாரத்துலேயும் அதுதான் அப்படின்னு நிற்கிறாங்க. அதை வந்து நீங்கள் பேசி தீர்த்துக்கலாம், ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் அது. இது இவ்வளோ தூரம் வளர வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஜிவி பிரகாஷும் நல்ல டைப்பு, சைந்தவியும் வந்து எந்த கான்ட்ரவர்சிக்குள்ளும் இல்லாத ஒரு பெண்மணி வந்து நல்ல பாடகி வேறு.
எப்படியோ சார், எந்த கான்ட்ரவர்சிலையுமே சிக்காத ஒரு கப்புள் இன்னைக்கு வந்து ஒரு அதிர்ச்சி தகவல் விட்டுற விதமாக தான் இந்த ஒரு நியூஸ் வந்து ரசிகர்கள் இருக்குது. அதை வந்து எந்த ஒரு கான்ட்ரவர்சியும் கிளப்பாமல் அவங்களுடைய அந்த தனிப்பட்ட வாழ்க்கைக்கு ஆதரவு கொடுத்துருக்கணும்னு பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்துருக்க நன்றி சார்.
வணக்கம்.